வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் Adobe Bridge பற்றி பார்க்க போகிறோம். இந்த Adobe Bridge பயன்படுத்தி நம்ம படங்களை எப்படி எடிட்டிங் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அந்த எடிட்டிங் பண்ண படத்தை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Adobe Bridge அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்பம் எடிட்டிங் பண்ணுறேன். இந்த ஆல்பம் எடிட்டிங்கில் இந்த Adobe Bridge பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து எடிட்டிங் பண்ணுவேன். இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இதில் வந்து எடிட்டிங் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடிட்டிங் பண்ணும்போது குரூப் பிக்சர், கப்புள் பிக்சர், எனக்கு தேவையான template PSD file, text file, இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் தனித்தனி ஃபோல்டராக இதில் ஓப்பன் பண்ணி வச்சுருவேன். இப்போ இதில் இன்னொரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபைல் போய்ட்டு நியூ கண்டென்ட் டேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதுலேயுமே நான் டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய இந்த ஃபோல்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக நமக்கு தேவையான ஃபோல்டர் எல்லாத்தையும் ஒரே பேனரில் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வேளை ஏதாவது ஒரு விஷயமா நம்ம வெளியே போக வேண்டியிருக்கு, இல்லை வந்து பவர் கட் ஆகுது அப்படின்னா நான் வந்து நார்மலாக க்ளோஸ் பண்ணாலே போதும். திரும்ப நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா எந்த இடத்துல விட்டோமோ அதே இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ அதனால் எனக்கு ஆல்பம் எடிட்டிங்க்கு இது ரொம்பவே பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் இதை எப்படி எடிட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஈவனாக ஒரே லைட்டிங்கில் எடுத்த 5 படம் வச்சுருக்கேன். இந்த படத்தில் ஒரு படத்தை நம்ம வந்து எடிட்டிங் பண்ணிவிட்டு அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் வந்து குரூப் பிக்சர் எடிட்டிங் பண்ணிக்கலாம், வெட்டிங்க்கான எடிட்டிங் எல்லாமே நீங்கள் வந்து இந்த Adobe Bridgeலே பண்ணலாம். இது எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன ஃபோட்டோஷாப் வெர்ஷன் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வெர்ஷனை இன்ஸ்டால் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நான் 2025 ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் 2025 இருக்க Adobe Bridge வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இதே போல் நீங்கள் 2020, 21, 2019 ஃபோட்டோஷாப்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2019 Adobe Bridge அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடிட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஃபஸ்ட்டு படத்தை நம்ம வந்து இப்போ எடிட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த படத்தை நான் என்ன பண்ணுறேன், ரைட் கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் இன் கேமரா ரா. ஃபோட்டோஷாப்பே ஓப்பன் பண்ணாமல் டேரெக்டாக நமக்கு கேமரா ரா ஃபில்டர் உள்ள இது ஓப்பன் ஆகும். இதுக்கப்புறம் நம்ம இதை எடிட்டிங் பண்ணிக்கலாம். இதை எடிட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த இடத்துல போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம சிங்கிள் மோடுக்கு மாற்றிக்கலாம். இங்கே ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா சிங்கிள் மோடு வந்துடும். இந்த சிங்கிள் மோடு அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து எந்த பேனலை கிளிக் பண்ணுறோமோ அது மட்டும் தான் வியூ ஆகும். இது எடிட் பண்ண ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த பையனோட படத்தை நம்ம எடிட்டிங் பண்ணணும். இதை எடிட் பண்ணுறதுக்கு லைட் போயிட்டு ஷிஃப்ட் பட்டனை அழுத்தி பிடிங்க, ஹைலைட், ஷேடோ, ஒயிட், பிளாக். இப்போது ஒரு பேசிக்கான ஒரு டோன் கிடச்சிருக்கும். ஒருவேளை இந்த டோன் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இதை ஸ்லைடரை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது ஓகே, நான் இதை பார்த்தீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக்ரவுண்டை மட்டும் தனியாக டார்க் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மாஸ்கிங் போகணும். மாஸ்கிங் போகிறதுக்கு முன்னால் இந்த படத்தை கொஞ்சமாக டெம்பரேச்சர் மட்டும் ஏற்றிக்கலாம். ஒரு 5 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ஏற்றிக்கிறேன். இப்போது கியூவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் எடிட்டிங் கிளியராக தெரியும். இன்னும் கூட கொஞ்சம் நம்ம டெம்பரேச்சர் ஏற்றிக்கலாம் அண்ட் வைப்ரன்ஸ் கொஞ்சம் ஏற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு டோன் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணுறோம். மாஸ்க்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேக்ரவுண்டை டார்க் பண்ணணும். அதனால் பேக்ரவுண்டை ஒரு கிளிக் பண்ணோம்னா டேரெக்டாக பேக்ரவுண்ட் மட்டும் நமக்கு செலெக்ஷன் ஆகும்.
இது பேக்ரவுண்ட் செலக்ட் ஆனதுக்கப்புறம் எக்ஸ்போஷரோட வேல்யூ மட்டும் லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். அப்புறம் ஹைலைட் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். ஷேடோ லைட்டாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு ஓகே. ஸோ இதுக்கப்புறம் இந்த பையனோட தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டம் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு சர்க்கிளில் நல்லா பிரைட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், மாஸ்க் போயிட்டு திரும்ப செலக்ட் பேக்ரவுண்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா இந்த மாஸ்கில் இந்த இடத்துல ஒரு 3 கோடு இருக்கா, இது வந்து மோர் ஆப்ஷன் அப்படிம்போம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டர்செப்ட் மாஸ்க் வித் அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு ரேடியல் கிரேடியன்ட் அப்படிங்கிறத எடுங்க. இந்த ரேடியல் கிரேடியன்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் நார்மலாக கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வந்துடும். சர்க்கிள் வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறேன். சைஸை கூட கொஞ்சமாக நான் என்ன பண்ணுறேன், சின்னது பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல எக்ஸ்போசர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பையனுக்கு பின்னால் ஒரு ரவுண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்போசர் இன்க்ரீஸ் ஆகும். இந்த எடிட்டிங் பார்த்தீங்கன்னா ஓகே. இதுக்கப்புறம் இதில் வேறு ஏதாவது எடிட்டிங் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு இந்த பையனோட ஷர்ட் கலரை பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறேன், கிரேட் நியூ மாஸ்க் அப்படின்றதுல போயிட்டு செலக்ட் பீப்புள் அப்படிங்கிறத எடுக்கிறேன். இந்த செலக்ட் பீப்புள் அப்படிங்கிறதுல நமக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம கிளாத் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கிளாத் அப்படிங்கிறத எடுத்தோம்னா கரெக்டாக அந்த ஷர்ட்டை மட்டும் நமக்கு செலெக்ஷன் பண்ணும். இப்போ கிரேட் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் என்ன பண்ணுறேன், லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா ஏற்றிக்கிறேன். ஷர்ட் வந்து ஒயிட் ஷர்ட்டு ஒயிட்டாக கூட நம்ம வைக்கலாம். அப்படி ஒயிட்டாக வைக்கணும் அப்படின்னா சேச்சுரேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணணும். லைட்டாக சேச்சுரேஷன் கம்மி பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து ஷர்ட் வந்து டோட்டலாக என்ன ஆகுது, பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஜியான் கலரை மட்டும் கம்மி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், கீழே வந்தீங்கன்னா பாயிண்ட் கலர்னு இருக்கும். இந்த கலர் எடுத்துகிட்டு போயிட்டு ஜியானில் வைங்க. ஜியானில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேச்சுரேஷனை மட்டும் இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிடுங்க. இந்த மாதிரி கம்மி பண்ணும்போது உங்களுக்கு ஷர்ட் வந்து உங்களுக்கு கிளியரான ஒரு டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது போக லைட்டிங்கில் என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் ஹைலைட்டை டவுன் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேடோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். பிளாக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு எனக்கு ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய எடிட்டிங். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டன் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ டன் அப்படின்னு கொடுத்ததும் நமக்கு இந்த இடத்துல இந்த படம் வந்து பர்ஃபெக்டாக எடிட் ஆகிடுச்சு. திரும்ப இது இன்னும் எடிட்டிங் ஏதாவது பண்ணணும்னா திரும்ப ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் இன் கேமரான்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அதிலே தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உதாரணத்துக்கு லைட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம், மாஸ்க் என்னென்ன மாஸ்க்லாம் அப்ளை பண்ணோம், இது எல்லாமே நமக்கு நார்மலாக இருக்கும். இதில் என்ன பண்ணலாம், அவுட்டரில் ஒரு சின்ன விக்னெட் ஆட் பண்ணலாம். அதுக்கு எஃபெக்ட் போயிட்டு இந்த இடத்துல நம்ம பார்த்திங்கன்னா இந்த விக்னெட்டை லெஃப்ட் சைடு லைட்டாக மூவ் பண்ணலாம். ஃபெதரை வந்து 0 கொண்டு வந்துட்டு இதை நல்லா பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுங்கள். எவ்வளோ டார்க்னஸ் வேணுங்கிறத நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மிட் பாயிண்ட் உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரவுண்ட்னஸ் எவ்வளோ வேணுங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா ஃபெதரை கொஞ்சம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த விக்னெட்டிங் அழகாக பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டரில் அப்ளை ஆகிடும். நான் லைட்டாக பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிறேன். திரும்ப டன் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு படத்தை நம்ம வந்து எடிட்டிங் பண்ணியிருக்கோம் ஃபோட்டோஷாப்பே ஓப்பன் பண்ணாமல்.
இதில் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்க படம் எல்லாமே ஈவனான படம் தான். அதாவது ஒரே லைட்டிங்கில் ஒரே லொக்கேஷனில் எடுத்த படம் தான். அப்போ நம்ம முதல்ல எடிட் பண்ண படத்தில் இருக்கக்கூடிய அந்த செட்டிங்ஸை அடுத்து இருக்க எல்லா படத்துக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா படத்தையும் மார்க் பண்ணுங்கள். அதாவது ஃபஸ்ட்டு எடிட்டிங் பண்ண படத்தையும் சேர்த்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் இன் கேமரா ரான்னு காட்டும். அப்படி இல்லைன்னா டாப்பில் இங்கே ஆப்ஷன் கொடுத்துருப்பான், ஓப்பன் கேமரா ரா அப்படின்னு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு என்ன ஆகும்னா டேரெக்டாக கேமரா ரா ஃபில்டருக்கு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா டேரெக்டாக கேமரா ரா ஃபில்டர் வந்துடும். இந்த படத்தில் இருக்க எல்லாத்தையும் காப்பி பண்ணணும். முக்கியமாக இந்த மாஸ்க் எனக்கு வேணும். இந்த மாஸ்கில் இது வந்து பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணியிருக்கு. இது ஆட்டோமேட்டிக். இந்த சர்க்கிள் வந்து நார்மலாக போட்ட ஒரு சர்க்கிள், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கிளாத்து இது வந்து ஆட்டோமேட்டிக். கிளாத் வந்து ஆட்டோமேட்டிக்னா எப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கேமரா ரா ஃபில்டர் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துச்சு. இந்த மாஸ்கில் முக்கியமாக நம்ம இந்த சர்க்கிளை மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி காப்பி பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஆல்ட்டு சி அப்படின்னு கொடுங்க. கண்ட்ரோல் ஆல்ட்டு சி அப்படின்னு கொடுத்ததும் உங்களுக்கு கேமராவில் இருக்கக்கூடிய அந்த செட்டிங், அதாவது கேமரா ரா ஃபில்டரில் இருக்கக்கூடிய எல்லா செட்டிங்ஸும் வரும். முக்கியமாக நமக்கு இந்த மாஸ்க் அப்படிங்கிறது வேணும். மாஸ்க் எடுத்துக்கலாம். அது போக நாம் வந்து என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் யூஸ் பண்ணோம், லைட்டிங், கலரு, விக்னெட்டு, இந்த மூணு தான் யூஸ் பண்ணோம். அதாவது லைட்டு, கலரு, எஃபெக்ட், இந்த மூணு தான். பேலன்ஸு டிக்கில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அதில் நம்ம எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணலை, அது வந்து நார்மலாக தான் வரும். இப்போ இதை என்ன பண்ணலாம், காப்பி அப்படின்னு கொடுக்கலாம். அடுத்த பிக்சர் வந்துட்டு கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல முன்னால் இருந்த செட்டிங்ஸை எல்லாத்தையும் அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணிவிடும். ஆனால் ஒன்று, அந்த சர்க்கிள் மட்டும் கரெக்டாக வராது. உதாரணத்துக்கு இந்த சர்க்கிளை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், சர்க்கிளை வந்து இந்த மாதிரி கீழே கொண்டு வந்து வச்சுருக்கு. ஏன்னா அது நாம் மேனுவலாக போட்டது. அதே போல் பேக்ரவுண்டு வந்து இது பேக்ரவுண்டு நம்மளுக்கு இன்னும் டார்க் பண்ணணும், அதை கொஞ்சம் டார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷர்ட்டை வந்து நம்மளுக்கு ரொம்ப டார்க் பண்ணிடுச்சு கிளாத்து. இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சேம் செட்டிங் உங்களுக்கு அப்படியே வந்துடுச்சு. சரி, இப்போ ஒரு படத்துக்கு தான் பேஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து இன்னும் 3 படம் இருக்குது. 3 படத்துக்கு ஒரே டைமிங்கில் பேஸ்ட் பண்ணுறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு படத்தை கிளிக் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பட்டனை அழுத்தி பிடிச்சிட்டு கடைசி படத்தை கிளிக் பண்ணுங்கள், 3 மார்க் ஆகிடும். இப்போ கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்கிங் அப்படிங்கிறத பண்ணனால நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு வாட்டியும் படங்களை செக் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி நார்மலாக பேசிக் கரெக்ஷன் மட்டும் பண்ணுறோம். அதாவது கலர் கரெக்ஷன், நீங்கள் வெட்டிங்கில் எடுத்திருக்க குரூப் பிக்சர்ஸ் எல்லாம் கலர் கரெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிக்சர்ஸ் கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு படத்துக்கு கரெக்ஷன் வச்சுட்டு காப்பி பண்ணி எல்லா பிக்சருக்கும் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு சிரமங்கள் பார்த்தீங்கன்னா இருக்காது. இப்போ பாருங்கள், அடுத்து 3க்கும் நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த பிக்சர் கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், லைட்டிங் போயிட்டு இதில் கொஞ்சம் எக்ஸ்போசர் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அப்புறம் இந்த ஷர்ட்டோட கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் நான் என்ன பண்ணுறேன், இந்த கிளாத்து அப்படின்றத மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல எக்ஸ்போசர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். பேக்ரவுண்டில் இந்த சர்க்கிள் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக நம்ம மேலே தள்ளிட்டு அதோட சைஸு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம். அதே போல் அடுத்த பிக்சர் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிக்சருக்கும் நம்ம சின்ன சின்ன செக்கிங் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட் ரொம்ப கீழே இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் மேலே எடுத்துக்கலாம். இன்னும் கூட பிரைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எல்லோ கூட ஏற்றிக்கலாம். அதே போல் அந்த கிளாத் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்போஷர் இந்த பிளாக் லெவலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பக்கம் நம்ம நகட்டிக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதை கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், திரும்ப கண்ட்ரோல் ஆல்ட் சி கொடுத்து காப்பி பண்ணிவிட்டு இந்த மாஸ்கையும் கிளிக் பண்ணிட்டு காப்பி பண்ணிவிட்டு திரும்ப அடுத்த இதுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ரீப்ளேஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ரீப்ளேஸ் ஆகிடும். ரீப்ளேஸ் ஆனதும் திரும்ப நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரீப்ளேஸ் ஆனது ஓகே. ரீப்ளேஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது. இதை கூட நம்ம ஓகே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், டோட்டலாக டன் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த எல்லா பிக்சரையும் செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸ்போர்ட் டு அப்படின்னு இருக்கும். இதில் கஸ்டம் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் வரும். இந்த பாக்ஸில் ஒரு சில சின்ன செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். Save to original file location அப்படின்னு இருக்குது. நம்ம இப்படியே எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு அந்த ஒரிஜினல் ஃபைல் எல்லாம் போயிடும், இந்த எடிட்டிங் பண்ண ஃபைல் மட்டும்தான் இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த save to subfolder named அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு JPEG அப்படின்னு நான் வந்து நேம் கொடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னா நமக்கு இதில் ஃபார்மெட் இருக்கும். JPG format எனக்கு ஓகே. உங்களுக்கு வேறு ஃபார்மெட் எதுவும் வேணும்னா நீங்கள் இதில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், ஃபுல்லாக மேக்ஸிமம் அப்படிங்கிற குவாலிட்டி வச்சுட்டு ஸ்டார்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், டெஸ்க்டாப்பில் எடிட்டிங் அப்படிங்கிற ஃபோல்டரில் வந்து பார்க்குறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு ஃபைல் வந்திருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேமரா ஃபில்டரில் கரெக்ஷன் பண்ணக்கூடிய அந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த JPEGங்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே செக் பண்ணி பார்க்குறேன். நம்ம எடிட்டிங் பண்ண ஃபைல் எல்லாமே இங்கே வந்துடுச்சு. நீங்கள் ஒரு ஆல்பம் எடிட்டராக இருக்கீங்க, வெட்டிங் ஃபங்க்ஷன்லாம் ஷூட் பண்ணி எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த Adobe Bridge வச்சு உங்களால் ஒரு நல்ல குவாலிட்டியான கலர் கரெக்ஷனை உங்களுடைய பிக்சருக்கு தர முடியும். இந்த கேமரா ரா ஃபில்டர் மூலமாக நீங்கள் எடிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பல்காக எடிட் பண்ண லைட் ரூம் பயன்படுத்தணும். லைட் ரூம் பயன்படுத்துறது எனக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு லைட் ரூம் பயன்படுத்துறது சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த Adobe Bridge நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த எடிட்டிங்கை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அந்த பிக்சர்ஸில் இருக்கக்கூடிய கரெக்ஷன் அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பராக உங்களால் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்தது சிங்கிள் பிக்சர், ஒரு சிங்கிளாக இருக்கக்கூடிய ஒரு நபர். இதே குரூப் பிக்சர்லாம் நம்ம வந்து அடுத்து வர வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு லைவாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிளாஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? லைவ்னா நம்ம சேனலில் லைவ் போடும்போது இந்த மாதிரி Adobe Bridgeல என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் சொல்லலாம். சரிங்களா? இவ்வளோதான் இந்த Adobe Bridge அப்படிங்கிறது. நான் சொன்ன மாதிரிக்கு என்ன ஃபோட்டோஷாப்பை பயன்படுத்துகிறீங்களோ அந்த வெர்ஷனை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். Okay friends,